ಇಪ್ಪತ್ತೈದು ಲೀಟರ್ ಹೋಗಿತ್ರಿ ಒಂದ್ ತಾಸಿಗೆ ಒಂದ್ ತಾಸಿಗೆ ನಾವು ಯಾರ್ ಲೋಡ್ ಮೂರ್ ವರ್ ಮಿನಿಮಮ್ ಒಂದ್ ನಲ್ವತ್ತು ಟನ್ ಹೋಗ್ಬೇಕು ಇದಕ್ಕೆ ಕಂಪಲ್ಸರಿ ನಾಲ್ಕು ಪುಟ್ ನಾಕ್ ನಾಲ್ಕು ವರಿ ಬೇಕ್ರೆ ಲೈಸೆನ್ಸ್ ಇಂದ ಮುಟ್ಟ ಯಾರು ಕೊಡುದಿಲ್ಲ ನಾ ಹೆವಿ ಮಾಡ್ತಾನ ಹೆವಿ ಮಾಡಿದ ಮುಗಿತ ನಿಮಗ್ ಮಾಹಿತಿಯನ್ನು ಕೊಡಲು ನಮ್ಮ ಕೃಷಿ ಇಲಾಖೆಯ ವತಿಯಿಂದ ಈ ಬೆಳಗಾಂ ಶುಗರ್ ಫ್ಯಾಕ್ಟ್ರಿಗೆ ಸಂಬಂಧಪಟ್ಟಂತ ಇಲ್ಲಿ ಏನು ಈ ಮಷಿನ್ ಇದೆಲ್ಲ ಮುರುಗನ್ ಅವರ ಮಾಹಿತಿ ಕೊಡ್ತಾರೋ ಅದೇ ರೀತಿ ನಮ್ಮ ಫ್ಯಾಕ್ಟರಿಯ ಸಿಬ್ಬಂದಿಯವರದರು ಎಲ್ಲರನ್ನು ನಾವು ಸ್ವಾಗತವನ್ನ ಕೋರೋಣ ಈ ರೀತಿ ಈಗ ನಿಮ್ಗ ಮಾಹಿತಿಯನ್ನು ಕೊಡೋಂತೇಳಿ ಮುರುಗನ್ ಅವರಲ್ಲಿ ಕೇಳ್ಕೊತೇನೆ ನೀವು ಮಷಿನ್ ಬಗ್ಗೆ ಮಷಿನ್ ಆಪರೇಟಿಂಗ್ ಬಗ್ಗೆ ಏನೇನಿದೆ ಇದೆ ಕಂಟೆಂಟ್ ಏನೇನ್ ಮಾಡ್ಬೇಕು ಅದನ್ನೆಲ್ಲ ನೀವು ಈಗ ಮಾಹಿತಿ ಕೊಡ್ರಿ ಆ ನಂತರ ನೀವ್ ಪ್ರಾಕ್ಟಿಕಲ್ ಅದ್ರೊಳಗ ಒಬ್ಬೊಬ್ರ ಕರ್ಕೊಂಡು ಒಂದೊಂದ್ ರೌಂಡ್ ಹೋಗ್ಬರೀ ನಮಸ್ಕಾರ ಈ ಮಿಷಿನ್ ಹೊಡಿತನ ಫಸ್ಟ್ ಮೈಂಡ್ ಕರೆಕ್ಟ್ ಇರ್ಬೇಕ್ರಿ ಮತ್ತ ಏನ ಮೈಂಡ್ ಎಲ್ಲಿಯಾದ್ ತಿಂಗಿ ಮಾಡ್ತಾನ ಮಿಷಿನ್ ನಕ್ಕಿ ಬಿದ್ದೈತ್ರಿ ಏನೇ ಒಂದ್ ಕಡೆ ಏನಾಯ್ತು ಗೊತ್ತಾಗದ ಗೊತ್ತಾಗದ್ முந்த ஏன்தேன் மாதோதில்ல ஃபஸ்ட் மைண்ட் கரெக்ட் இர்ப் மத்தேன் ஒடிக்க ஆச்சு திசாக்க நீ கல் மத்தி ஃபிரீ எடு திசாக்க கல்த்தன நீ அந்த ஒழுகேன நோட் மைண்ட் அட்டை ஃப்ரீ இர்ப் மத்த மனையா இதாய் அதே இல்லை இத்தான மத்திகே அத்தே முந்திக்கு அசிஐ ஏனாய் காணோதில்ல ஒழு கு காணதில்ல ஒட்டே லாலி ளிமந்த காணது அது அட்டை கல்லாய் ஏனாய் எஸ் உட்கா ஹங்கிர் ஹிங்க இ மைண்ட் எல்லாம் பூரா மிஷின் மேலே மிஷின் ஒளக் குத்தனா மிஷின் மலே இர்ப்பேன் டிஃபரெண்ட் ஏன்னா ஏன இச்சூர் லோவ் ஆய்ர இச்சு நாலு லோவர ஆய் அஜஸ்மெண்ட் ஒட்ட ஹிங்க மா அஷ்டே இல்ஏனே சாலக்கு நோட்யா சால்க ஆ சால்க வந்தா ஆ சால சால்கோளி ஆயத்தி உட்பால ஜாஸ்தி ஒளகு ஜ மீட்டர் ஐத்ரே மீட்ரு எல்லாம் காணதை ஜாஸ்தி மிஷின் சவுண்ட் ஜாஸ்தி பார்த்தா எட் ப் முரு பம்பாய் ரெ மெயின் பம்ப் மெயின் பம்பு அந்த மூவிங் பம்ப எட்ரெஸரி சால் நாக்கோரி நாக்குவரி பிற மூர் ஏனாய்த்து மூர் வரி ஒடித்தான நடிவங்கர் அது நாக்கி பித்ரே மிஷின் நாக்கோரி நாக்க எச்சன நடித்தீஷின் ಕಬ್ ಬಿದ್ರ ಮತ್ತೆ ಏನಾಯ್ತು ಕಬ್ಬು ಅದ್ ನೋಡ್ಕೊಂಡು ಹೊಡ್ಬೇಕ್ರಿ ನಾಕ್ ಸೈಡ್ ಬಿದ್ದಾಯ್ತನ ತೋರಲನ ಒಂದೇ ಸೈಡ್ ಬಿದ್ದಾತ್ನಾ ಒಮ್ಮೆ ಒಮ್ಮೆ ಸೈಡ್ ಒಂದೇ ಸೈಡ್ ಬಿದ್ದನಾಚ್ ಕಡೆ ಇಚ್ ಕಡೆ ಬಿದ್ದಾಯ್ತನ ಇಲ್ಲಿಂದು ಹೋಗ್ಬೇಕ್ರಿ ಆಚ ಕಡೆ ಬಿದ್ದಾಯ್ತನ ಅಲ್ಲಿಂದ ಬರ್ಬೇಕ್ರೆ ಇದೊಂದು ಇದು ಒಂದು ಕರೆಕ್ಟ್ ಇರ್ಬೇಕ್ರಿ ಮತ್ತೆ ಇಚ್ಕ ಬಿತ್ತಾಯ್ತಿನಿ ಆಚ ಕಡೆಯಿಂದ ಬಂದನಾ ಈ ಸಾಲದ ಆ ಸಾಲದ ಈ ಸಾಲ ಮೇಲೆ ಇರ್ತಾವ್ ால அத்தட்ட தோழனால அது தோழ இச்சன அச்சகடை அச்சப்பேத்தாய்த்த ஒள குடிக்கொடுத்த ஏனா இது கப் இது எஸ்ட் பஸ் ஓடித்த கப் எஸ்ட் ஸ்லோ ஓடிபெக் அது அது ஒமேத்தா ஹிங்கேர அது ஒந்தே சைட் பித்தாய்த்தா ஏன் டென்ஷன் இதோட நிதி கப்போட அது இன்னும் ஆய்ர பட ஒழக ஏன் கப் காண ஏன் நிதி கப்பந்த ஒன் ஹிங்கோ ஒன் ஹிங்கோ இது ಅದ್ ಸಂಬಂಧ ಐತನ ಬರಬರಿ ಐತ್ರಿ ಮಿಸ್ ತಾಸಿನ ಮೇಲೆ ಹೋಗಿ ಲೀಟರ್ ಹೋಗಿ ತಾಸಿಗೆ ಒಂದ್ ತಾಸಕ್ಕೆ ಟನ್ನೇಜ್ ಹಂಗಲ್ಲನ ಪಡ ಹಿಂಗ್ನ ಒಂದ್ ತಾಸಿಗೆ ನಾವ್ ಯಾರ್ ಲೋಡ್ ಮೂರು ಲೋಡ್ ಮಿನಿಮಮ್ ಒಂದ್ ನಾಲ್ವತ್ತು ಟನ್ ಹೋಗ್ಬೇಕ್ರಿಮ್ ಮಿನಿಮಮ್ ನಾಲ್ವ ಟನ್ ಹೋಗಬೇಕ್ರಿ ಮತ್ತ ಇದ್ದ ಬಿದ್ದಾಯ್ತನ கம்மி அவரு ஃபேக்டரி மச்சரி அதுதவர்டு ஆயிள்ஸ்ட் அதுதவரே அது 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 லேட்டஸ்ட் லேட்டஸ்ட் வந்து ஆயில் இது ஒன் மிஷின் ஆய் ஆஹ் இது ஒன் எர்ட சவ் ஒன்னக்கு இதுல சவ்ர முரே அது அது ஒன் அட்புல் ஆயில் ஆகிறே அது வந்து மத்திய அது சேம் ரே சி அதன் டீசல் இதொந்து அசி லாட்டி இதோ சொல் ஆனா இதன் ஜாஸ்த் டீசல் இதுக்கு மட்டும் யாரும் கொடுக்காது ஹெவி கொட் ரெ அவரு இசுனு ஏனா இத்தோ ஏனா ஹெவி வெஹிக்கிள் ஆய் ரே இது சேம் ஏன்னா இன்ஜின் ஃபா ஆஸ்பாரோ சம்பந்த மேலே லைசென்ஸ் தோத்தார் இது அல்ல மிஷின் மேலே நமக்கு இன்ஜின் ஆஸ்பர் மேலே நமக்கு லைசென்ஸ் கொடுத்தார் ஹீகே அது இன்ஜின் இது ஃபவர் ஆய்ரே அதன் அது ஹெவி ஹவி பேக்கிரது ಮಹಾರಾಷ್ಟ್ರೆ ಒಟ್ಟು ಮಂದಿ ತೋತಾನ ಲೈಸೆನ್ಸ್ ಅಲ್ಲಿ ಆಯ್ತು ಬಿಟ್ಟ ನಿಮ್ ಕಡೆ ಲೈಸೆನ್ಸ್ ಏನ್ ಕೇಳದಿಲ್ಲ ಇದೇನು ರೋಡ್ ಮೇಲೆ ಹೋಗ್ತನ ಲೈಸೆನ್ಸ್ ಕೆಲಸ